விசிக தலைவர் திருமாவளவன் இருக்கார்ல, அவர் நேற்று ஒரு தனியார் ஊடகத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காருன்னு, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் பாமக வெளியே உள்ள வந்ததுன்னா விசிகே வெளியே போயிருன்னு சொல்லிருக்காரு.
ஆமாம்,
அதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
பாமக தான் சொல்லிட்டாங்களே, எப்படியும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஆட்சியில், அதாவது எந்த அணி ஆட்சி அமைக்குதோ அந்த ஆட்சி அதிகாரமும் பங்கு கேட்குறாங்க, ஆட்சியிலையும் பங்கு கேட்குறாங்க. ரெண்டாவது பாமக போகிறதுக்கான வாய்ப்பு கம்மின்னு தான் நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேர் ஸ்டாண்டர்டும் அதான், ராமதாசும் சரி அன்புமணி ராமதாசும் சரி கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க அநேகமாக போக மாட்டாங்க. அதனால் திருமாவோட அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அவசியமே இல்லை.
திரும்ப சொல்றேன்னா, ஒருவேளை வந்ததுன்னா நான் வெளியே போயிடுவேன்றாரு அவரு. வேல்முருகன் தரப்பெல்லாம் வெளியே போயிடுவேன்றாங்க.
போவார், எங்கே போவார்? விஜய்கிட்ட தான் போவார்.
இல்லை தனிச்சு கூட எங்களால் முடிஞ்ச போடுவோம்.
தனிச்சுலாம் நின்னாருன்னா அதுக்கப்புறம் விசிகா இருக்காது. தனிச்சு நிற்க வாய்ப்பு கிடையாது. அவர் அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் எடுக்கவே மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், தனித்து நின்னா டெபாசிட் வாங்குமா இல்லைன்னா அவருக்கே தெரியும். அதனால் தனிச்சு நிற்கலாம் வாய்ப்பு கிடையாது. அவருக்கான அடுத்த கதவு நேராக ஒன்று அதிமுக கிட்ட போவாங்க, அப்படி இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்தில் தான் போவாங்க.
இல்லை, அது சான்ஸே கிடையாது. 100க்கு 100% சான்ஸே கிடையாது. அது வாய்ப்பே கிடையாது. அது பாமகவும் டிஎம்கே கூட வராது. விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் அந்த பக்கம் சாய மாட்டாங்க அவங்க. அதில் அது கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. அது அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எப்படின்னா டூஸ் பண்ணி விட்டு வேடிக்கை பார்க்குற கதை இதெல்லாம். இது
இல்லை பாமக தரவுல அவர் பாமக ராமதாஸ் வந்து திமுக கூட போறான்னு சொல்றேன்.
ஆஹா, இல்லை இல்லை, பாமக வந்து அதிமுக கூட போகணுன்ட்டு பாமகவுடைய ஐடியா. அன்புமணி ராமதாஸ் வந்து பிஜேபி கூட போகணுன்னு ஐடியா. அதில் ரெண்டு பேருக்கும்
இல்லை இப்போ பிஜேபி அந்த ஏடிஎம்கே ஒன்றா இருக்கிறதுனால ராமதாஸ் வந்து திமுக கூட போகணும்.
இருக்கிறதுனால. ஆமாம் ஆமாம், அதில் வந்து பிஜேபி கூட வந்து அவங்க வந்து பாமகவுடைய தலைவர் ராமதாஸ் வந்து பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவில் இருக்கிறார்.
அவர் வந்து ராமதாஸ் என்னன்னா திமுக கூட போகணுன்றாரு.
ஆமாம், இல்லை, அது நடக்காத கதை அதெல்லாம். அது அதே கட்சி தான் உடஞ்சே போச்சு. இனிமேல் என்ன இருக்குது அந்த கட்சிக்கு? இனிமேல் என்ன இருக்குது? கட்சி தான் பீஸ் பீஸாக போயிட்டு இருக்குது. அதுதான் பாமக தான். அப்பா ஒரு பக்கம், புள்ள ஒரு பக்கமாச்சு. எல்லாம் வந்து இப்போ போட்டா போட்டி நீயா நானான்ற ஒரு கதையில் தானே போயின்னு இருக்குது. அது அதெல்லாம் சும்மா கதை அதெல்லாம். அது பாமகவும் வராது. பாமக வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தால் தான் டிஎம்கே கூட வந்தால் ஓப்பு இருக்குது. அதுக்கு ஒத்துக்கு. அதுக்கு வந்து 100க்கு 100% அன்புமணி வரமாட்டாப்புல, டிஎம்கே கூட வரவே மாட்டாப்புல, சான்ஸே கிடையாது. நீ ராமதாஸ் சொல்கிறியா, அது பிரிஞ்சிருந்தா கூட சரி, அதனா ஒரு ஓப்பு இருக்கலாம். அது கூட வந்து விடுதலை சிறுத்தைகளை இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க டிஎம்கே.
ஒருத்தருக்கு திரும்ப தான் சொல்றேன்.
ஆமாம், விட்டு கொடுக்க மாட்டாங்க, சான்ஸே கிடையாது. அது வந்து இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து என்ன ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமோ ஏதாவது ஒன்று போட்டு வாங்குற வேலை தான் இவங்களுக்கு. இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது இதில் இந்த கூட்டணியை வந்து உடைக்கணுன்ற சாத்தியக்கூறு கொஞ்சம் கூட கிடையாது. டிஎம்கே கூட்டணியை எவனாலையும் உடைக்க முடியாது. அது எல்லாம் ஒரு குடிப்பினத்தோடு நல்லா இருக்காங்க அவங்களாம்.
இது வந்து ஒரு அரசியல் நாடகம் தான். ஏன்னா வந்து யாருமே நிரந்தரமாக ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறது இல்லை. அவங்களுக்கு எங்கே ஆதாயம் அதிகமாக கிடைக்கும் அங்கே தான் போவாங்க. இது வந்து அரசியல் நிலையில வந்து எல்லா கட்சியும் அப்படி தான் இருக்குது. இது சும்மா இப்போதைக்கு அவர் வந்து சும்மா திமுக அப்படி லைட்டாக சுரண்டி பார்க்குறக்காண்டி அப்படி சொல்லியிருப்பார். ஆனால் இது வந்து ஒரு நிரந்தரமான முடிவு கிடையாது. அவர் வந்து அப்பப்போ முடிவை மாற்றக்கூடியவர் தான். நிரந்தரமாக அவர் எதையுமே வந்து அவர் வந்து ஸ்டெடியாக எப்போவுமே ஒரு முடிவு எடுக்க மாட்டார். மாற்றி மாற்றி எடுப்பார். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுவார்.
அதே மாதிரி நான் கூட்டணி விட்டு வெளியே போனா கூட தனிச்சு தான் நிப்பன்ற மாதிரி இருந்தது.
அவர் ஒரு காலமும் தனிச்சு நிற்க மாட்டார். தனிச்சு நிற்பாட்டா எந்த தொகுதியில கூட அவருக்கு டெபாசிட்டே கிடைக்காது. எங்கேயுமே டெபாசிட் கிடைக்காது. அவரால் தனிச்சு நிற்க மாட்டார். கண்டிப்பாக தனிச்சு நிற்கிறதுக்கான துணிவு அவர்கிட்ட கிடையாது.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரசியல் தேர்தல் வரும்போதும் புது புது விதமாக ஜனங்க பழதெல்லாம் மறந்துருப்பாங்க நினப்போட சொல்கிற தகவல் தான் இது. ஆக்சுவலாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது வன்னிய சமுதாய கட்சியாக அது அரசியல் கட்சியாக பிரவேசம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஜாதி கட்சியாக தான் இருந்தது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் அமைப்பை உருவாக்கும் போது அடித்தட்டு மக்களுக்காக அம்பேத்கருக்கு அப்புறம் தான் செயல்படுறதா இவராக ஒரு பிரமிப்பை உண்டாக்கி அந்த ஜனங்கள் மையத்தில் நல்ல பேர் எடுத்து வளர்ந்தார். வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ அவரும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஓட்டு சதவீதம் வச்சிருக்காரு, அவங்களும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஓட்டு சதவீதம் வச்சிருக்காரு. இனி இருக்கிற சூழ்நிலையில வெளிப்படையா அதிமுக பாரதிய ஜனதாவோட இணைஞ்சதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டம் கண்டிருக்குது திமுக கூட்டணியினுடைய பிம்பம். ஆல்ரெடி மரியாதைக்குரிய திருமாவளவன் அவங்க ஆட்சியிலும் பங்கு வேணும்னு பல கூட்டங்களில் பேசியிருக்காரு. அதை வந்து மட்டம் தட்டி மட்டம் தட்டி ஒவ்வொரு முறையும் இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியா இருக்க திமுக அதை மிகப்படுத்தாம அவரு பொருட்படுத்த மட்டும் இல்லாம அதை மிகப்படுத்த கிடையாது.
திமுக அரசு பொருட்படுத்தாம இருக்காங்க பேசுறது.
அவங்க மிகப்படுத்தினா அது வளர்ந்துடும், அதுவே பெருசாயிடுங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு போனவங்களாம் விடுதலை சிறுத்தையிலேருந்து போனவங்களாம் வெளியே இருக்காங்க, இவர் இப்படியே இருக்காரு. ஆனா இதையே மறைந்த மரியாதைக்குரிய முன்னாள் முதல் கலைஞர் இருந்திருந்தாருன்னா இது எப்போ ஃபில்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக இப்ப இருக்க ஸ்ட்ரென்த்தில் இவரே வெளியே அனுப்ப மாட்டாங்க, இவரும் வெளியே போக மாட்டார், அவங்களும் இங்க உள்ள வர மாட்டாங்க. இதுதான் உண்மை தம்பி.
அதே மாதிரி திரும்ப பாமக பாஜக ரெண்டு கூட்டணிக்குமே நாங்க போக மாட்டோன்றாருண்ணே. பாமக பாஜக வந்தனால நாங்க வெளியே போயிடுவோன்றாரு.
உண்மைதான் தம்பி. அவங்க சேர்த்துக்கிறாங்களோ இல்லையா, இவர் போக மாட்டார்.
திமுக தரப்புல வேல்முருகன் அவர்களும் பாமக திரும்ப வந்து வெளியே வந்தா பாமக வந்தா வேல்முருகன் தரப்பு வெளியே போயிடும்னு சொல்றாங்க.
மக்கள் பயங்கர அதிருப்தியில் தான் இருக்காங்க. அவங்க பாட்டு மீடியா பாட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு போகிறாங்க, அந்த வளர்ச்சி இந்த வளர்ச்சி இந்த வளர்ச்சின்றாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து அப்படியே தான் இருக்குது. வளர்ச்சின்னு ஒன்று இருந்தால் கடன் இருக்கக்கூடாது. கடன் வச்சுட்டு 9 லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு வளர்ச்சின்னா அது என்கிட்ட கொடுத்தா கூட நான் அதை பண்ணிடுவேன். ஏங்க எங்கள் அண்ணனே அதான் சொல்கிறாரு, கட்சி ஆரம்பிக்கிறது எதுக்குங்க? எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி முச்சந்தியில் கத்திட்டு சாகிறதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் முதலமைச்சராக ஆகணும் தான் ஆரம்பிக்கிறாங்க. அது யாரும் விதிவிலக்கு கிடையாது. சொல்கிறது சொல்லட்டும். அவர் இப்போ வரைக்கும் பயப்படுறாங்களே, அவரை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்கன்னா அவர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குல்ல, இருக்குன்றதுனால தானே எல்லாரும் கூட்டணிக்கு வா வான்றாங்க. திரும்ப யாரும் கூப்பிட்டாம தெரியல, கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இவருக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி போட்ட கணக்கில் விஜய் கூட்டணிக்கு வந்தால் 60-70 சீட்டு கொடுக்குற வரைக்கும் தயாராக இருந்தாங்க. அதாவது விஜய் போனால், கூட்டணிக்கு போனால், அதிமுக கிட்ட போனால் 60-70 சீட்டு கொடுக்குற வரைக்கும் அதிமுகவே தயாராக இருந்தது. திரும்ப போனால் எவ்வளோ கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ வாங்குற 4 சீட்டு கூட ஒரு 6 சீட்டு கூட ஒரு 4 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு, அவ்வளோதான். அவரோட இது தெரியும் எல்லாருக்கும், அவரோட ஸ்டாண்டர்ட் தெரியும். அதனால் சொல்கிறது இயல்பு தாங்க. வாய்ப்பு இருந்தால் மக்களை ஆதரிச்சா அவரும் வரலாம், யார் வேணால் வரலாம். திரும்ப அப்படி தான் கத்திட்டே இருப்பார், திரும்ப பேசுவார். அந்த தைரியம் விஜய் கிட்ட இருக்க தைரியம் கூட திரும்ப கிட்ட இல்லையே. இத்தனை வருஷம் கட்சி ஆரம்பித்தா நான் சீனியரு, எனக்கு எல்லாம் தெரியும், நான் எழுச்சி தமிழர், வளர்ச்சி தமிழர்னு எல்லாம் சொல்கிறீங்க, கரெக்டு. தனியாக நிற்கிறது கட்சி இல்லையா உங்களுக்கு? விஜய் கூட நான் நிற்கிறேன், அடுத்த சிஎம் கேண்டிடேட் நான் தான், என் கூட கூட்டணிக்கு வாங்க, நான் ஆட்சியில் பங்கு தரேன், அதிகாரத்தில் பங்கு தரேன், ஆனால் சிஎம் கேண்டிடேட் நான் தான் சொல்கிற கட்ஸு, இந்த தைரியம் திரும்ப இல்லையே. அதனால் அதெல்லாம் சும்மா விஜய் சொல்கிறது கரெக்டு தான். யாரும் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக அப்படி தான் சொல்லுவாங்க. சொல்லாதவங்களுக்கு தைரியம் இல்லைன்னு அர்த்தம். இவர் சொல்லிட்டாரு, எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குது, எனக்கு அந்த இது இருக்குன்னு தகுதி இருக்குது, எனக்கு அந்த செல்வாக்கு இருக்குன்னு தைரியமாக சொல்கிற இது விஜய்கிட்ட இருக்குது. ஆனால் திரும்ப கிட்ட கிடையாது. திரும்ப வெளில வர சொல்லுங்கள், வெளில வந்துட்டு நான் தான் முதல் அமைச்சர் கேண்டிடேட்டு, என் கூட கூட்டணி வாங்கன்னு சொல்லுங்களா, அவர் சொல்லவே மாட்டார். அப்புறம் ஏன் இவர் அவரை பார்த்து கத்தின்னு கிடக்குறாரு? அதெல்லாம் போட்டு இல்லைங்க.